அத்தியாயம் நூற்று தொன்னூற்றாறு ஒளியின் ஆவி அடுப்பு மற்றும் சிறிய பன்றி. கையரை இறுக்கமாக அணைத்தபடி லாங் ஹாப்சன் பற்களை கடித்து மனமுரண்டு பேசினான். இது முழுக்க முழுக்க என் தவறு. உன்னை நன்றாக பாதுகாக்கவில்லை, அதனால் நீ அசாசின்களின் மகாராணியின் ஆவி அடுப்பை பயன்படுத்த வேண்டியதாகிவிட்டது. கையேர் மெலிதாக புன்னகைத்தாள். முட்டாளே, நீ பத்திரமாக இருந்தால் அதுவே போதும். நீயும் ஹாவ்யூவும் ஒன்றிணைந்தபோது உன்னிலிருந்து வெளிப்பட்ட அந்த விசித்திரமான ஆற்றல் என் அசாசின் கத்தியை தூண்டிவிட்டது. இதை பார்க்கும்போது என் பயிற்சி இன்னும் முழுமையடையவில்லை போலிருக்கிறது. அவளை நோக்கி சாய்ந்து லாங் ஹாப்சன் மெதுவாக கூறினான். இனிமேல் உன் மோப்ப உணர்வு மீண்டு வரும் வரை எந்த போரிலும் உன்னை பங்கேற்க அனுமதிக்க மாட்டேன். நீ இங்கேயே இருந்து ஓய்வெடுக்க வேண்டும். கையேர் அதிர்ந்து உடனே கூறினாள். அது எப்படி முடியும்? நான் உன் பக்கத்திலேயே இருக்க விரும்புகிறேன். லாங் ஹாப்சன் தலையை அசைத்து சற்று ஆணவமாகவே தோன்றியவாறு, இது பேச்சுக்கே இடமில்லை. நீ இங்கேயே இருந்து ஓய்வெடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட போர்க்களத்தில் உன்னை முழுமையாக பாதுகாக்க முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. உனக்கு எந்தவித ஆபத்தும் வரக்கூடாது. கையேர், நாம் இவ்வளவு காலம் ஒன்றாக இருந்தும் நான் உன்னிடம் எதையும் கேட்டதில்லை. ஆனால் இந்த முறை நீ எனக்கு உறுதியளிக்க வேண்டும். எப்படியாக இருந்தாலும். கையேர் நீண்ட நேரம் மௌனமாக இருந்தாள். லாங் ஹாப்சனுக்கு முன்னால் அவளால் கடுமையாக இருக்க முடியவில்லை. முக்கியமாக அவனது உணர்ச்சிகள் அவளை எவ்வளவு ஆழமாக பாதித்தன என்பதை உணர்ந்தாள். அந்த நொடியில் அவன் உடல் கூட நடுங்கிக் கொண்டிருந்தது. கையேர், உனக்கு தெரியும் உன்னை இழப்பது எனக்கு எவ்வளவு வேதனை அளிக்கும் என்று. நான் உன்னை பாதுகாப்பேன். ஆனால் நீ என் பக்கத்தில் இல்லாத நேரத்தில் நான் என்னை நன்றாக பார்த்துக்கொள்வேன், பாதுகாப்பாக இருப்பேன். நிச்சயமாக பத்திரமாக திரும்பி வருவேன், உன்னை கவலைப்படுத்த மாட்டேன். கையேர் இறுதியாக மெதுவாக தலையசைத்தாள். சரி, உன் பேச்சை கேட்கிறேன். லாங் ஹாப்சன் உடனே மகிழ்ச்சியில் திளைத்தான். நன்றி கையேர். அவனது வெதுவெதுப்பான மார்பில் சாய்ந்து கையேர் மென்மையாக கூறினாள். நீ இதை மனதில் வைத்திருக்க வேண்டும். உன்னை இழப்பது எனக்கு தாங்க முடியாத விஷயம். இந்த உலகில் நீ மட்டுமே எனக்கு அரவணைப்பை உணர வைத்தவன். லாங் ஹாப்சன் மென்மையாக அவள் நெற்றியில் முத்தமிட்டான். இருவரும் ஒரே நேரத்தில் கண்களை மூடினர். அவர்களது முகங்கள் சற்று கலவரமாகத் தோன்றினாலும் அந்த நொடியில் ஒருவரை ஒருவர் மேலும் இறுக்கமாக அணைத்து கொண்டனர். அசாசின் கோவிலின் பொது தலைமையகம். வீரமிக்க அசாசின் ஷெங் you முழுக்க முழுக்க கருப்பு நிறத்தில் உயரமான முதுகு கொண்ட நாற்காலியில் அமைதியாக அமர்ந்திருந்தார். ஷெங்லிங்ஸின் மாற்றாக எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாசின் தற்காலிக தலைவராக இருந்தவர் அவரருகில் அமர்ந்திருந்தார். ஷெங்லிங்ஸின் குணமடையும் வரை அவர் மலைப்பாசின் பாதுகாப்பை கவனித்து வந்தார். வீரமிக்க மூப்பரே, இதுதான் நிலைமை. லியா டியான்ஃபா பத்து புதிதாக உருவாக்கப்பட்ட டெமன் ஹண்ட் அணிகள் செய்த பணியைப் பற்றி, அந்த சிறிய பெட்டியை மீட்டெடுத்தது உட்பட அனைத்தையும் தெரிவித்து முடித்திருந்தார்.
இந்த பொருள் உண்மையிலேயே மிகவும் மதிப்பு வாய்ந்தது. லாங் ஹாப்சன் அதை விட்டுக் கொடுக்க மனமுடையவனாக இருந்தது நல்ல விஷயம். ஷெங்யூவின் முதிர்ந்த முகத்தில் அரிதாக ஒரு புன்னகை தோன்றியது. பெட்டியை மென்மையாக தடவியபடி அவரது கண்கள் சற்று மின்னின. அவர் மனதில் யாரும் ஊகிக்க முடியாத ஏதோ ஒரு எண்ணம் தோன்றியிருந்தது. லியாவ் டியான்ஃபா தொடர்ந்தார், காவ்யிஞ்சியே கூறியதன்படி லாங் ஹாப்சன் இந்த பெட்டியை திறக்காமலேயே நேரடியாக நம்மிடம் ஒப்படைத்துவிட்டான். இந்த பெட்டியில் எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாசுக்கு தேவைப்படும் முக்கியமான பொருட்கள் இருக்கலாம் என்று அவன் பயந்திருக்கிறான். இந்த பிள்ளைகள் உண்மையிலேயே அற்புதமானவர்கள். என்னிடம் இப்படி ஒரு பெட்டி இருந்தால் நான் கூட அதை ஒப்படைத்திருக்க மாட்டேன். இதை பெறுவதற்கு அவர்கள் பெரும் எதிர்ப்பைச் சந்தித்திருக்க வேண்டும். காவ்யிஞ்சியே மற்றும் மற்றவர்கள் இணைந்து இதை காக்கும் பேயை வீழ்த்தியிருக்க வேண்டும். இது ஒரு ஆவி அடுப்பு, ஒரு பாதுகாப்பு ஆவி அடுப்பு. இது குறைந்தபட்சம் ஏழாவது நிலை பேயால் காக்கப்பட்டிருக்க வேண்டும். இந்த பொருளுக்கு ஒளி பண்பு இல்லையென்றால் இன்னும் கடுமையாக காக்கப்பட்டிருக்கும். ஷெங்யூ மெதுவாக தலையசைத்தார். எப்படியாக இருந்தாலும் இந்த இளைஞர்கள் உண்மையிலேயே முன்மாதிரியாகச் செயல்பட்டிருக்கிறார்கள். நமது அசாசின் கோவில் இதில் கஞ்சத்தனமாக இருக்கக்கூடாது. அவர் கைகளை தட்டினார். பெட்டியிலிருந்து ஒரு மென்மையான ஒளி உயர்ந்தது. மென்மையான வெள்ளை ஒளி அமைதியாக பரவியது. ஒரு சிறிய உருவம் தோன்றியது. வெறும் ஆறில் ஒரு பங்கு மீட்டர் உயரமே உள்ள அது தூய்மையான வெள்ளை ஒளியில் மின்னியது. அதன் சிறிய உடலில் ஒரு ஜோடி சிறகுகள் இருந்தன. அவை விரிந்திருந்தாலும் அது உண்மையில் பறக்க முடியவில்லை. அதன் முகத்தில் தூக்கக் கலக்கம் தெரிந்தது. அந்த சிறிய உயிரி தன் சிறகுகளை மெதுவாக அசைத்து தானாக நகர முயன்றது. இது ஒரு ஒளியின் ஆவி பறவை. ஆம், லாங் ஹாப்சன் மீட்டெடுத்த பெட்டியில் ஒரு ஒளியின் ஆவி பறவை இருந்தது. இது மிகவும் மதிப்பு வாய்ந்த ஆவி அடுப்பு. பொதுவாக பேய்கள் ஆவி அடுப்புகளை உறிஞ்ச முடியும். ஆனால் ஒளி பண்பு கொண்ட ஆவி அடுப்புகள் மட்டும் விதிவிலக்கு. ஏனெனில் பேய்கள் இயற்கையாகவே இருள் பண்பு கொண்டவை. ஒளி பண்பை அவை மிகவும் எதிர்க்கின்றன. இப்படிப்பட்ட ஆவி அடுப்பை உறிஞ்சுவது அவற்றுக்கு மிக கடுமையான விஷத்தை விட மோசமாக இருக்கும். லாங் ஹாப்சனுக்கு இந்த பெட்டியில் ஒளியின் ஆவி அடுப்பு இருப்பது தெரிந்திருந்தால் அவன் தன் முடிவை எடுப்பதற்கு முன் சற்று தயங்கியிருப்பான். எல்லா ஆவி அடுப்புகளிலும் ஒளி மற்றும் இருள் பண்பு கொண்டவை மிகவும் மதிப்பு வாய்ந்தவை. ஏனெனில் அவை அரிதானவை மட்டுமல்ல, பேய்கள் மற்றும் மனிதர்கள் இரு தரப்புக்கும் மிக முக்கியமானவை. ஒளியின் ஆவி அடுப்பு மற்ற அடுப்புகளில் உயர்ந்த இடத்தில் இல்லை, ஆனால் உண்மையில் இது புனித ஆவி அடுப்பை விட மிகவும் சக்தி வாய்ந்தது. இதன் தரவரிசை சுமார் முதல் இருபதில் உள்ளது. ஆனால் இது புனித ஆவி அடுப்புடன் ஒரு சிறப்பு பண்பை பகிர்ந்து கொள்கிறது, அதன் மென்மையான இயல்பு. இது இருள் ஆவி அடுப்புக்கு முற்றிலும் எதிரானது.
ஒளியின் ஆவி அடுப்பு தொடங்கப்பட்டவுடன் மற்றொரு ஆவி அடுப்பின் எதிர்ப்பு இல்லையெனில் அதன் ஈர்ப்பு ஆற்றலை எதிர்ப்பது மிகவும் கடினம். மேலும் ஒளியின் ஆவி அடுப்புக்கு பல பயன்கள் உள்ளன, அவை அனைத்தும் ஒளி பண்பு திறன்களுடன் தொடர்புடையவை. இதற்கு மிகவும் பொருத்தமானவர்கள் இயற்கையாகவே புரோகிதர்கள், தாக்கும் நைட்கள் மற்றும் ஒளி மந்திரவாதிகள். இந்த தொழில்களில் உள்ளவர்கள் ஒரு ஒளியின் ஆவி அடுப்பை கண்டால் அதை பெறுவதற்கு எந்த விலையையும் கொடுக்க தயாராவார்கள். ஷெங்யோ அந்த சிறிய ஆவி பறவையை பார்த்து மென்மையாக புன்னகைத்து, உன் துன்பம் விரைவில் முடிவுக்கு வரும். உனக்கு ஒரு துணையை நான் கண்டுபிடித்து விடுவேன். இல்லையெனில் இப்படி பலவீனமாக இருக்கும் நீ தனியாக விடப்பட்டால் மெதுவாக மறைந்து போய்விடுவாய். தூரத்தில் உள்ள வானத்தை பார்த்து ஷெங் யூவின் மென்மையான பார்வை படிப்படியாக குளிர்ச்சியாக மாறியது. நான் தவறாக ஊகிக்கவில்லை என்றால் இந்த ஒளியின் ஆவி அடுப்பை பேய்கள் தங்கள் படை முகாமுக்கு கொண்டு சென்று நம்முடன் ஒரு ஒப்பந்தம் செய்ய நினைத்திருக்க வேண்டும். அவர்கள் இதை உணவுப் பொருட்களுக்கு பரிமாற்றம் செய்ய விரும்பியிருக்கலாம். பேய்களுக்கு உணவு பற்றாக்குறை இருப்பது கூட்டணிக்கு நன்றாக தெரியும். ஆனால் சில அசாதாரண பொக்கிஷங்களுக்கு கோவில் கூட்டணி அவ்வப்போது அவர்களுடன் பரிமாற்றங்களை முடிப்பது உண்டு. இது ஒவ்வொருவரும் தேவையானவற்றை பெறுவதாக கருதப்படலாம். இரு தரப்பும் சில பயன்களை பெறுகின்றன. உதாரணமாக, முன்பு பேய்கள் தரப்பில் ஒரு குறைந்த நிலை பேய் கடவுள் கோவில் கூட்டணியால் பிடிக்கப்பட்டு இறுதியாக பத்து ஆவி அடுப்புகளுக்கு பரிமாற்றமாக விடுவிக்கப்பட்டது. ஆறு ஆயிரம் ஆண்டு கால மோதல் மனிதர்களுக்கும் பேய்களுக்கும் இடையே முற்றிலும் சமரசமாக முடியாத உறவை உருவாக்கியது. ஆனால் போரின் முழு செயல்முறையும் பல மாறிகளுடன் இருந்தது. லியாவ் டியான்ஃபா சற்று தயங்கிய பின், வீரமிக்க மூப்பரே, இந்த ஒளியின் ஆவி அடுப்பை அவர்களின் அணிக்கு கொடுக்க வேண்டும் என்று கூறுகிறீர்களா? ஷெங்யூ தலையை அசைத்து, அது சாத்தியமில்லை. இந்த அடுப்பு நமது அசாசின் கோவிலுக்கு உபயோகப்படாது. ஆனால் இந்த நடவடிக்கை பத்து டெமன் ஹண்ட் அணிகளால் இணைந்து மேற்கொள்ளப்பட்டது. மேலும் இதன் மதிப்பு உங்களுக்கும் நன்றாக தெரியும். இதை லாங் ஹாப்சனின் அணிக்கு மட்டும் திருப்பிக் கொடுத்தால், செய்தி கசிந்தால் பொதுமக்களின் கோபத்தை தூண்டிவிடும். இது திருப்திகரமான முடிவாக இருக்காது. நமது அசாசின் கோவிலின் தாராள மனப்பான்மை ஒருதலைப்பட்சமாக தோன்றுவது மட்டுமல்லாமல் சந்தேகங்களையும் எழுப்பும். லியாவ் டியான்ஃபா அவரது பொருளை புரிந்து கொண்டார். பிறகு நாம் என்ன செய்ய வேண்டும்? ஷெங்யூ ஒரு விரலை நீட்டி ஒளியின் ஆவி பறவையின் தலையை மென்மையாக தடவினார். இந்த சிறியவனை தானே தேர்ந்தெடுக்க விடுவோம். அவர் இவ்வாறு கூறியபோது அவரது கண்களில் ஒரு குறும்பு தோற்றம் வெளிப்பட்டது. இது உண்மையில் ஒரு கல்லில் இரு பறவைகளை வீழ்த்தும் தந்திரம். இதை நினைத்தபோது இந்த வீரமிக்க மூப்பர் சற்று பெருமையாக உணர்ந்தார். லாங் ஹாப்சனின் குழு திரும்பியபோது மதியம் ஆகியிருந்தது. மிகவும் களைப்பாக இருந்ததால் யாரும் மதிய உணவு உண்ணவில்லை. இரவு இறுதியாக வந்தபோது அந்த இளைஞர்களில் ஒருவர் திடீரென அலறிய குரலால் மற்றவர்களை எழுப்பினார்.
ஆ ஆ ஆ ஏன் ஏன் இப்படி ஆனது? அறை முழுவதும் எதிரொலித்த அந்த கூக்குரல் எல்லோரையும் திடுக்கிட வைத்து எழுப்பியது. என்ன ஆனது? என்ன ஆனது? சிமாஷியன் புரண்டு எழுந்து படுக்கையருகில் இருந்த கைத்தடியை உடனே பிடித்தான். மறுபுறம் வாங் யுவான் உள்ளாடையுடன் படுக்கையிலிருந்து எழுந்தாள். சத்தம் சென் யிங்கரின் படுக்கையிலிருந்து வந்தது. அவள் கையறை போலவே தன் படுக்கையை துணி திரையால் சுற்றியிருந்ததால் வெளியில் இருந்தவர்களுக்கு உள்ளே என்ன நடந்தது என்று தெரியவில்லை. மற்றவர்கள் இயல்பாகவே தங்கள் நினைவுக்கு வந்தனர். மற்றொரு பெண்ணாக வாங் யுவான் முன்முயற்சி எடுத்து திரையை விலக்கி சென் யிங்கரின் நிலையை பார்த்தாள். ஆனால் எல்லாம் சரியாக இருப்பதைக் கண்டு அவள் திகைத்து போனாள். மற்றவர்களுக்கு இன்னும் என்ன விஷயம் என்று தெரியவில்லை. அப்போது லாங் ஹாப்சன் கையறை படுக்கையிலிருந்து இறக்கி வாங் யுவானிவானின் பக்கம் வந்தான். ஆனால் உள்ளே இருப்பவள் ஒரு பெண் என்பதால் நேரடியாக உள்ளே பார்ப்பது பொருத்தமில்லை என நினைத்து வாங் யுவானிவானிடம் விரைவாக கேட்டான், இங்கர் எப்படி இருக்கிறாள்? நீங்களே பாருங்கள். வாங் யுவானிவான் திரையை முழுவதுமாக விலக்கியபோது லாங் ஹாப்சன் அவளது முகத்தில் ஒரு சிக்கலான பாவனையைக் கண்டான். அவள் சிரிக்க விரும்புவது போலவே தோன்றியது. வாங் யுவானிவான் ஒதுங்க உள்ளே இருந்த நிலைமை தெரிந்தது. சென் யிங்கர் அழுது கண்ணீர் வராமல் தன் மார்பில் ஒரு சிறிய பன்றியை பிடித்தபடி அமர்ந்திருந்தாள். இந்த சிறிய பன்றி முழுக்க வெள்ளையாக, அதன் மென்மையான தோல் லிச்சி பழம் போல பளபளப்பாக, சற்று குண்டாகத் தோன்றியது. இது சுமார் மூன்றில் ஒரு பங்கு மீட்டர் உயரமாக இருந்தது. அதன் பனி வெள்ளை தோல் மின்னிக் கொண்டிருந்தது. யிங்கர், உனக்கு என்ன ஆனது? இது உன் அழைப்பு உயிரியா? லாங் ஹாப்சன் குழப்பமாக கேட்டான். சில மணி நேர ஓய்வுக்குப் பின் அவன் முகம் ஓரளவு மேம்பட்டிருந்தது. போருக்கு செல்லும் நிலையில் இல்லை என்றாலும் நடக்க முடியாத அளவுக்கு அவனுக்கு ஒன்றும் ஆகவில்லை. சென் யிங்கர் திடீரென கண்ணீர் விட்டு அழுதாள். தன் படுக்கையில் வீறிட்டு அதே சிறிய பன்றியை இறுக்கி பிடித்தபடி கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. அவளது தோற்றத்தில் விவரிக்க முடியாத வேதனையை அனுபவிப்பது தெரிந்தது. லின்ஷின் அவளை நோக்கி தலையை நீட்டி திகைப்புடன் கேட்டான், ஏன் இவ்வளவு கவலையாக அழுகிறாய்? இந்த சிறிய பன்றி அழகாகத் தோன்றுகிறதே. இரவு உணவுக்கு பன்றிக்கறி வேக வைக்கலாமா? அவன் கூறியபடி அவன் விரலில் ஒரு சிறிய தீப்பிழம்பு எழுந்தது. சென் யிங்கரின் மார்பிலிருந்து ஒரு குண்டு பன்றித்தலை வெளியே எட்டி பார்த்து லின் ஷினை கோபமாக பார்த்து வேகமாக மூச்சு விட்டது. புஹு! இந்த சத்தத்துடன் அவன் விரலில் இருந்த தீப்பிழம்பு திடீரென அணைந்தது. ஆஹா, இந்த சிறிய பன்றி சுவாரஸ்யமாக இருக்கிறதே. யிங்கர், இது உன் ஒப்பந்த அழைப்பு உயிரியாக இருக்க முடியாது, இல்லையா? லின் ஷின் இலகுவாகச் சிரித்தபடி கேட்டான். அவன் இப்படி இலகுவாகச் சிரித்தபோது சென் யிங்கர் இன்னும் உரத்து அழுதாள். இதைக் கண்டு லின் ஷின் சிரிப்பை நிறுத்தினான். மற்றவர்களின் முகங்களும் உடனே மாறின. வாங் யுவானிவான் தயக்கத்துடன் கேட்டாள், யிங்கர், இது உண்மையிலேயே? சென் யிங்கர் திடீரென எழுந்து உட்கார்ந்து கண்ணீரால் நனைந்த கண்களுடன் மற்றவர்களை பார்த்து, நான்.
முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி. இப்படி நடந்தது எப்படி என்று தெரியவில்லை. அப்போது நாம் வண்டிகளை கவனித்துக் கொண்டிருந்தபோது நான் என் உயிரி அழைப்பு வாயிலை திறந்து இந்த பன்றியை அழைத்தேன். அப்போது நீங்கள் இரத்தவெறி பீட்டாவுடன் போராடிக் கொண்டிருந்தீர்கள். இதற்கு எந்த போர் திறனும் இல்லை என்று பார்த்து நான் இதை என் கைகளில் தூக்கிக் கொண்டேன். போர் முடிந்த பிறகு இது அழகான விலங்கு என்று நினைத்து இதை எடுத்து வந்தேன். ஆனால் அப்போது நீங்கள் மோசமான நிலையில் இருந்ததால் இதை கவனிக்கவில்லை. நான் முதலில் இந்த பன்றி அழகாக இருப்பதால் மந்திரம் முடிந்தவுடன் இயல்பாக மறைந்து விடும் என்று நினைத்தேன். என் உயிரி அழைப்பு வாயிலிலிருந்து வரும் அழைப்பு உயிரிகள் மூன்று மணி நேரம் மட்டுமே இருக்க முடியும். ஆனால் ஆனால் நான்கு மணி நேரத்துக்கு மேல் ஆகியும் இது மறையவில்லை. நான் எழுந்தபோது இது இன்னும் இருப்பதைக் கண்டு உண்மையில் பயந்து போனேன். விரைவாக என் ஆன்ம ஒப்பந்தங்களை ஆராய்ந்தேன். ஆனால் அதிர்ச்சியாக இங்கே எல்லோரும் என்ன நடந்தது என்று ஊகித்து விட்டனர். எல்லோரையும் ஆச்சரியப்படுத்திய வகையில் சென் இங்கேர் இப்படி ஒரு பாதிப்பற்ற கால்நடை ஒரு பன்றியுடன் ஒப்பந்தம் செய்து அதை தன் ஒப்பந்த அழைப்பு உயிரியாக ஆக்கியிருந்தாள். அவள் கண்களுக்கு முன்னால் இருந்த மென்மையான தள்ளாடும் சிறிய வெள்ளை பன்றியை பார்த்து சென் இங்கேர் இன்னும் கதறி அழுதாள். ஒரு அழைப்பாளருக்கு அவரது ஒப்பந்த அழைப்பு உயிரி எல்லாவற்றையும் விட முக்கியமானது. ஏனெனில் ஒப்பந்த உயிரி அழைப்பாளருடன் என்றென்றும் இருக்கும், அவருடன் வளரும். ஒப்பந்த உயிரி இயற்கையாகவே வலிமையானதாக இருந்தால் வளர்ச்சிக்குப் பின் அதன் ஆற்றல் மிக பெரியதாக இருக்கும். குறைந்த நிலை அழைப்பாளர் பல்வேறு அழைப்பு உயிரிகளை நம்பியிருப்பார். ஆனால் ஒரு உண்மையான அழைப்பாளர் வலிமையாளர் முக்கியமாக தன் ஒப்பந்த உயிரியை நம்பியிருப்பார். ஒரு வலிமையான ஒப்பந்த உயிரி அழைப்பாளரின் அசல் நிலையை மீறி அழைப்பாளர் ஒன்பதாவது நிலையை அடையும்போது பத்தாவது நிலையை எட்டும். இது இந்த தொழிலை ஒன்பதாவது நிலை வலிமையாளர்களுக்கு மற்றவர்களுக்கு இணையாக இல்லாதவாறு ஆக்குகிறது. சென் இங்கரின் அழைப்பு திறமை சாதாரண மக்களுடன் ஒப்பிட முடியாதது. ஆனால் ஒப்பந்த உயிரி விஷயத்தில் அவளுக்கும் அதே விதிகள் பொருந்தின. இப்போது அவளுக்கு ஒரு சாதாரண சிறிய பன்றி மட்டுமே ஒப்பந்த உயிரியாக இருந்தது. இதை அவளால் தாங்க முடியவில்லை. மேலும் உடனடியாக அவள் யாங் வெஞ்சாவின் மின்னும் ஒரு கொம்பு குதிரையை நினைத்தாள். சென் இங்கேர் மனம் வருந்தினாள். கடந்த முறை வீரமிக்க மூப்பர் ஷெங் யூவின் அறிவுரையை கேட்டு அந்த பேய்க்கண் ஆட்சியாளரை ஏற்றிருக்கலாமே. அது உண்மையில் அசிங்கமானது, ஆனால் அதற்கு அபாரமான வலிமை இருக்கிறது. இப்போது இப்படி ஒரு சிறிய பன்றியை ஒப்பந்த உயிரியாக எடுத்து விட்டேன். இனி நான் அணிக்கு எதற்கு உபயோகமாக இருப்பேன்? முதலிலேயே போர்க்களத்தில் நான் பயனற்றவளாக இருந்தேன். இப்போது அணியில் இருந்து விலக்கப்படுவேன். அழாதே, அழுவதால் என்ன பயன்? ஒரு குளிர்ந்த குரல் திடீரென ஒலித்தது. குளிர்ந்த நீரைப் போல அமைதியை அளித்த அந்த குரல் சென் இங்கரின் நடுக்கத்தை உடனே நிறுத்தியது.
மற்றவர்கள் ஆச்சரியத்துடன் திரும்பி பார்த்தனர். இந்த வார்த்தைகளை பேசியவள் கையேர். முதல் படைவீரர் தர டெமன் ஹண்ட் அணி உருவாக்கப்பட்டதிலிருந்து கையேர் கிட்டத்தட்ட லாங் ஹாப்சனுடன் மட்டுமே பேசினாள். அவள் எப்போதும் அமைதியாக அவனை பின்தொடர்ந்தாள். ஆனால் அவளது வலிமையும் அணிக்கு அவளது முக்கியத்துவமும் மறுக்க முடியாதவை. இன்று லாங் ஹாப்சனும் ஹாவ்யூவும் இணைந்து ஒளிரும் தாக்கும் நைட் ஆனபோதும், அவள் அணியின் முதல் வலிமையாளராக மிக உயர்ந்த தாக்குதல் ஆற்றலுடன் இருந்தாள். ஒரு பொக்கிஷத்தின் மதிப்பை உன் கண்களால் அளவிட முடியாது, ஆனால் உன் இதயத்தால் முடியும். உன் கண்களால் ஏமாறாதே. ஒரு சாதாரண சிறிய பன்றி உன்னுடன் ஒரு ஆன்ம ஒப்பந்தத்தை மனச்சாட்சியின்றி முன்முயற்சி எடுத்து செய்யுமா?